TNPSC group four தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த குரூப் ஃபோர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான குரூப் ஃபோரில் கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா கஷ்டம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதையும் வந்து பார்த்திங்கன்னா அவுட் ஆஃப் கொஸ்டின் நிறையவே வந்துச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சரியான கேள்வியே கேட்கல அப்படின்னு கூட தான் சொல்லி ஆகணும். ஸோ சரியான கேள்வினா, ஸோ இந்த குரூப் ஃபோருக்கு தகுந்த கேள்வி கிடையாது. ஏன் குரூப் ஒன்றில் கேட்க வேண்டிய கேள்வி கூட இதில் கேட்டிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ குரூப் டூக்கு குரூப் ஒன்னை வந்து இது குரூப் ஃபோரை வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா தேர்வர்கள் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா மார்க் அதிக அளவில் எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறனால ஸோ எந்த அளவுக்கு கட் ஆஃப் வரும் அப்படின்றது ஒரு அறிவிப்பாக கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துடுவோம். அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம், அதாவது பதவி வாரியான கட் ஆஃப் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நிர்ணயித்து இருக்காங்க, அதாவது நிருப நிபுணர்கள். ஸோ டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் தேர்வு நடைபெற்று முடிந்து தற்காலிக வினா குறிப்புகளை வெளியிடப்பட்டுள்ளன. ஸோ நிலையில் கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் என்பது குறித்து இப்போது வந்து பார்ப்போம். ஸோ தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சு பணி வாரியங்கள், வனப்பணி மற்றும் பொது பணித்துறை நிர்வாகங்களில் காலியாக உள்ள நான்காம் நிலை பணியிடங்களை வந்து பார்த்திங்கன்னா நிரப்புவதற்கு குரூப் ஃபோர் தேர்வு, அதாவது ஜூலை பன்னெண்டாம் தேதி நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த தேர்வு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பாடி க காலி பணியிடங்களை வந்து பார்த்திங்கன்னா நிரப்பப்பட உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் இரண்டாம் பகுதிகளாக நடைபெற்றது. முதல் பகுதி கட்டாயம் தமிழ் மொழி தகுதி தேர்வு, இதில் வந்து நூறு கேள்விகளும் இடம்பெற்றிருந்தன. இரண்டாம் பகுதியில் வந்து பொது அறிவில் எழுபத் எழுபத்தி ஐந்தும் ஸோ கேள்விகளும், திறனறிவு ஒரு பகுதியில் இருபத்தைந்து கேள்விகளும் இடம்பெற்றாங்க. இந்த குரூப் ஃபோர் தேர்வு பற்றி வந்து பார்த்திங்கன்னா கடினமாக இருந்ததாக தேர்வர்களை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நிபுணர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலையில் குரூப் ஃபோர் தேர்வுக்கான தற்காலிக விடை குறிப்புகளை பார்த்திங்கன்னா தேர்வு ஆணையத்தில் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதனை தொடர்ந்து குரூப் ஃபோர் வந்து தேர்வுக்கான கட் ஆஃப் எப்படி இருக்கும் என்பது குறித்து அதாவது ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா விளக்க போயிருக்கு விளக்கியிருக்காங்க. ஸோ குறிப்பிட்ட கேள்விக்கு எண்ணிக்கை என்பது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது குரூப் ஃபோர் தேர்வு விஏஓ இட இளநிலை உதவியாளர் பணிகளுக்கு எதிர்பார்க்கப்படும் கட் ஆஃப், அதாவது பொது பிரிவை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தாறு, அதாவது வழக்கத்தை விட இந்த முறை கட் ஆஃப் ரொம்ப குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பிசி நூற்றி ஐம்பத்தி மூணு, பிஎம்சி பிசிஎம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தாறு, எம்பிசி வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தி சி வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தெட்டு, எஸ்சிஏ வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி மூணு, எஸ்டி வந்து நூற்றி நாற்பது. இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் வந்து மூணு மதிப்பெண்களாக கூடுதலாகவே வந்து பார்த்திங்கன்னா குறைவாக வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தட்டச்சர் பதவிகளுக்கு எதிர்பார்க்கப்பட்ட கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதாவது பொறுப்பேறுவருக்கு நூற்றி ஐம்பதும், பிசிக்கு நூற்றி நாற்பத்தி எட்டும், பிசிஎம்க்கு நூற்றி நாற்பதும், எம்பிசிக்கு நூற்றி நாற்பத்தி மூணும், எஸ்சிக்கு வந்து நூற்றி முப்பத்தி எட்டும், எஸ்சிஏவுக்கு வந்து நூற்றி முப்பத்தி அஞ்சும், எஸ்டிக்கு வந்து நூற்றி முப்பது. இந்த கட் ஆஃப் மதிப்பெண்களில் மூணு மதிப்பெண்கள் கூடுதலாகவே குறைவாகவே வரலாம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ மூணு மதிப்பெண்கள். சுருக்கெழுத்து தட்டச்சு பதவிகளுக்கு கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா மதிப்பெண்களில் எட்டுலேருந்து பத்து மதிப்பெண்கள் வரை வந்து குறைவாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ வழக்கமாக அஞ்சு தான் வந்து குறைப்பாங்க. ஸோ இந்த டைம் வந்து ப எட்டுலேருந்து பத்து வரையுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு சொன்னாலுமே அந்த ஒரு சிலருக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா குரூப் ஃபோருக்கு கேட்க வேண்டிய கேள்வியை அது குரூப் டூக்கு கேட்க வேண்டிய கேள்வியை குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. அதுவும் வந்து நிறைய கொஸ்டின் வந்து மிஸ்டேக் அவங்களே பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் கருத்துக்களாக இருக்குது. ஸோ உங்களோட கருத்துக்களை பதில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், thank you.